Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் வந்து அவங்க நினைச்ச மாதிரியே 4 பரீட்சை எழுதி முடிச்சுட்டு வந்துடுறாங்க. தமிழ் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. வசந்தி போன் பண்றாங்க. தமிழே எப்படி தமிழ் இருக்கு காலு அப்படின்னு கேட்கும் போது, அம்மா கால்லாம் பரவாயில்லம்மா, இப்ப கொஞ்சம் திரும்பவும் ஆஸ்பத்திரிக்கு போய் செக்அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வசந்தி வந்து, சரி தமிழே நீ எப்பன்னு சொல்லு, நானும் உன் கூட வாரேன், கட்டை பிரிச்சு மாத்திட்டு வந்துருவோம் அப்படின்னு அங்க வசந்தியும் தமிழ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் போனை வச்சிடுறாங்க. இங்க பார்த்தா தமிழ் உட்கார்ந்துருக்காங்க. இந்த சாவித்திரியும் தாமரையும் வருதுக. என்னடி பரீட்சை எழுதிட்டோம்னு ரொம்ப திமிரா இருக்கியா, எத்தனை நாள் பாக்குறேன், இரு உன்னோட ஆட்டத்தை கூடிய சீக்கிரத்துல முடிவுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாமரையும் சாவித்திரியும் கத்துதுக. உடனே தமிழ் சொல்றாங்க, நீங்க என் ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது இருக்கட்டும், நீங்க உங்க மகளோட வாழ்க்கையை காப்பாத்துங்க, அந்த பிள்ளைக்கு ஒரு காலகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு வாழ்க்கையை பார்க்க பாருங்க, இப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க குடியை கெடுக்கிறதுல இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு சாவித்திரி மூக்க உடைக்கவும் சாவித்திரி வந்து அசிங்கப்பட்டு அங்கிருந்து போயிருது. அப்புறம் பார்த்தா மறுநாள் ஆயிருது. திடீர்னு கட்சி தலைவரும் அவரோட மனைவியும் வர்றதா ராஜாங்கத்துக்கு போன் பண்றாங்க. உடனே ராஜாங்கம் வந்து, சேது இன்னைக்கு கட்சி தலைவரும் அவங்க வீட்டம்மாவும் வர்றாங்க, உடனடியா நீங்க வீட்டை கொஞ்சம் சுத்தமா வச்சிருங்க, அது மட்டும் இல்லாம ஆளுகளை போட சொல்லு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல எல்லாரும் பரபரப்பா இருக்காங்க, தலைவர் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்துட்டு அப்பத்தா சொல்றாங்க, அடே சேது நீ தமிழ்ச்செல்விய வீட்டுக்கு கூட்டிட்டு வா, ஏன்னா தலைவர் வர்றாரு, அவர் வர்ற நேரம் பார்த்து தமிழ்ச்செல்வி அவுட் ஹவுஸ்ல இருந்தானா ஏதாவது சந்தேகம் வந்துரும், நீ அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கமும் சொல்றாரு, ஆமையா சேது எதுவும் நம்ம வீட்டு விஷயம் தெரிய வேணாம், நீ அந்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா இங்கிட்டு தமிழையும் சேது வந்துட்டு வீட்டுக்குள்ள கூப்பிடுறாரு. இந்த மாதிரி கட்சி தலைவர் வர்றாரா, நீ அங்க வா, அதனால நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன், அவர் வந்தது போனதுக்கு அப்புறம் நீ திரும்பவும் இங்கேயே வந்துடணும் அப்படின்னு சேது சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு தமிழும் ஒத்துக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா கட்சி தலைவர் வர்றாங்க. அவங்க வீட்டுக்காரம்மாவும் வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்ததும், என்ன அமைச்சரே நல்லா இருக்கீங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்கவும், நாங்களாம் நல்லா இருக்கோங்க, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேக்குறாங்க. உடனே அவர் சொல்றாரு, எங்களுக்கு என்ன அமைச்சர் புண்ணியத்துல நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம், உங்க மகன் எங்க கட்சிக்கு இருந்த மிகப்பெரிய கெட்ட பேரையே ஒழிச்சு கட்டிட்டாரு, அதுக்கு உங்க பேத்தி தமிழ்ச்செல்வியும் தான் காரணம் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே தமிழை பார்த்து, எப்படிமா இருக்கு காலு, இந்த நேரத்துல நீ கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்க கூடாதா, எப்பவுமே வயித்துல புள்ளைய வச்சிருக்க, இனிமே கவனமா நடமா அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் வந்து தமிழ்கிட்ட வந்து நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் கட்சி தலைவர் சொல்றாரு, அம்மா நீ வயசுல சின்ன பிள்ளையா இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் உன்னோட மாமனாரோட முன்னேற்றத்துக்கு அம்பட்டு உதவியா இருந்திருக்க. உன்னை பரீட்சை எழுத கூட்டிட்டு போனதுனால எங்களுக்கு இருந்த கட்சியில இருந்த கெட்ட பேரும் முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம உங்களோட மாமனார எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.